அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் நானூற்றி முப்பத்தி நாலாவது நாளை அடைந்திருக்கிறது. இந்த நானூற்றி முப்பத்தி நாலாவது நாளில் காசாவில் நடக்கின்ற அந்த பெரும் போரை இஸ்ரேலிய ஊடகங்கள் இப்படி வர்ணிக்கின்றன. நானூற்றி முப்பத்தி நாலு நாட்களுக்கு பிறகும் காசாவிலிருந்து இஸ்ரேலுக்குள்ளால் ராக்கெட்டுகளை ரெசிஸ்டன்ஸ், அது அவங்க நல்ல வார்த்தையிலே சொல்லுகிறார்கள், அல் அக்ஸா பிளட் ஃப்ளட்ஸ் இன்னும் நம்மை தாக்கி கொண்டு இருக்கிறார்கள். லேபிட்டோடைய வார்த்தையில் நாம் அடிக்கடி சொல்வது போல நாலு முனிசிபாலிட்டியை பிடிக்க முடியல. ஆனால் ஹெச்டிஎஸ் என்று சொல்லக்கூடிய ஹயாத் தஹரீர் ஷாம் ஆட்சிக்கு வந்த மூன்றே நாட்களில் டமாஸ்கஸை சுற்றி வளைக்க முடிந்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி ஆறில் ஆறு ஆறில் ஏழு நாளில் பெய்ரூத்தையே பிடிக்க முடிந்தது. இப்பொழுது அங்கேயும் எதையுமே செய்ய முடியாத ஒரு பயங்கரமான அவல நிலைக்கு ஆளாகி இருக்கிறார்கள். ஆனால் காசாவில் மட்டும் ஒரு நாலு முனிசிபாலிட்டிக்குள்ளால படாத பாடுபடுகிறார்கள். உலகத்தில் இருக்கின்ற எல்லா நாடுகளினுடைய உதவியையும் பெற்ற பிறகும் அவர்களால் காசாவில் எதையும் சாதிக்க முடியவில்லை என்பதுதான் முக்கியம். ஆக இந்த பாராட்டுகளோடு தான் இஸ்ரேலிய பத்திரிகைகளை வெளிவந்துகின்றன. பொதுவான ஊடகங்கள் கேட்க வேண்டாம். அவர்கள் அடிக்கடி நான் சொல்வது போல பியாண்ட் ஆல் லாஜிக், எல்லா காரண காரியத்துக்கு அடிப்ப அப்பாலும் நின்று தாக்குகிறார்கள் என்று. பாலஸ்தீன இஸ்லாமிய ஜிஹாதோட அல் குஸ் பிரிவினர் நேற்று அஸ்கலான் செட்டில்மெண்ட்டை தாக்கியிருக்காங்க. வந்தேரிகளின் குடியிருப்பை காஸ் இஸ்ரேலில் உள்ள வந்தேரிகளின் குடி குடியிருப்பை அஸ்கலானில் தாக்கியிருக்கிறார்கள். கான் ரேடியோ சொல்லுது, நாலு ராக்கெட்டு தாஸ் அல் பாஹா என்ற இடத்தில் வந்து விழுந்தது. அது குடியிருப்புகளை அழித்தது. நம்மால் அதை, நமது இராணுவத்தால் அதை தடுக்க முடியவில்லை. அதாவது அயன் டோம், ஹெட்ஸு, ஆரோ ஆரோ தட்டு தட்டு வந்து என்ன செய்ததுன்னு தெரியல. ஒரே அமெரிக்காவுக்கு பணத்தை கொட்டி கொடுத்து வாங்கினது தான் முக்கியம். அடுத்தது ஜபாலியாவில் கேதரிங் ஆஃப் சோல்ஜர்ஸ், இஸ்ரேலிய இராணுவத்தினர் வந்து குழுமின இடத்தில் நமது அல் காசம் பிரிகேட்ஸ் தாக்கியிருக்கிறார்கள். அடுத்து தாக்கியிருக்கிறார்கள். நிறைய இராணுவத்தினர் இறந்திருக்கிறார்கள், பலர் காயம்பட்டு இருக்கிறார்கள். ஹெலிகாப்டர்கள் வந்து வழக்கம் போல பொறுக்கி சென்றிருக்கின்றன. ஹெலிகாப்டர்கள் இப்போ முதல்ல அஸ்கலானில் ட்ரீட்மெண்ட் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அஸ்கலான் தாக்கப்படுவதால் டெல்லவீவு, டெல்லவீவில் காயம்பட்டவர்கள் நிறைந்து ஒழிவதால் ஜெருசலத்துக்கு கொண்டு போய் விடுகிறார்கள். அடுத்தது ரஃபால, ஜெனீனால அல் காசம் ஒரு சாகச வேலையை செய்திருக்கிறார்கள். அது ஜெனீனாவில் குவாட் குவாட் கேப்டர் என்று சொல்லக்கூடிய வேவு பார்க்க வந்த ரெண்டு விமானங்களை கையகப்படுத்தி இருக்கிறார்கள். சுட்டு வீழ்த்தல கையகப்படுத்தி இருக்கிறார்கள். அப்போ வான்வழியாக கூட இப்போ ரஃபா, பிலடெல்பியா ஏரியாக்களில் வான்வழியாக கூட வேவு பார்க்க முடியாத ஒரு கடினமான சூழ்நிலைக்கு ஆளாகி இருக்கிறது. ஆனால் தொடர்ந்து நுஸ்ரத்து கேம்பில் குண்டு போட்டிருக்கு, பெய்த் லோஹியால இரு குண்டு போட்டிருக்கு, அல் சாப்ரா சென்டர் என்று சொல்லக்கூடிய இடத்த குண்டு போட்டிருக்கு. இப்போ அதிகமாக இஸ்ரேலு தாக்கக்கூடியது யாரை என்று சொன்னால் உணவுப் பொருட்களை எடுத்து சொல்லுவார்களை. நான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்த காணொலிகளில் ஒன்றை பதிவு செய்தேன். அது என்னவென்று சொன்னால், பலர் அந்த ரஃபா கிராசிங்கில் இருக்கக்கூடிய அந்த உணவுப் பொருட்களை எடுத்து சென்று விடுகிறார்கள், யாரையும் தட்டி கேட்க முடிவதில்லை என்று. அவர்கள் இப்பொழுது அந்த உணவை கொண்டு யாரிடத்தில் சேர்க்கப் போகிறார்களோ போகிற வழியில் அவர்களை தாக்குகின்ற ஒரு ஈனத்தனமான வேலையை இஸ்ரேல் செய்து கொண்டிருக்கிறது. நேற்று நாற்பது பேர் ஷஹீதாக இருக்கிறார்கள், பலர் காயம்பட்டு இருக்கிறார்கள். நேற்று வரைக்கும் ஷஹீதானவர்கள் நாற்பத்தி நாலாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி அஞ்சு, காயம்பட்டவர்கள் ஒரு லட்சத்தி ஆறாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி நாலு. இவ்வளோ பெரிய விலையை தந்து கொண்டு இருக்கிறார்கள். அதில் ரொம்ப சோகமான ஒரு டிஸ்கிரிப்ஷன் என்னன்னா, பல பத்திரிகைகளும் ரெண்டு மூணு நாட்களாகவே போட்டுக்கிட்டு இருக்கின போட்டுக்கிட்டு இருக்கின்ற ஒரு செய்தி அது. காசாவில் இருக்கின்ற இப்போ வாழ்ந்துகிட்டு இருக்க குழந்தைகளில் தொண்ணூற்றி ஆறு பர்சன்ட் குழந்தைகள் நாங்கள் விரைவில் இறந்து விடுவோம் என்ற ஒரு எண்ணத்தோடு தான் வாழுகின்றன. அது ஒரு சின்ன ஒரு குழந்தை, ஒரு பன்னெண்டு வயசு இருக்குங்க, அது சொல்லுது, நாங்கள் நாங்கள் எது வரைக்கும் வாழ்வோம்னா அல்லாஹ்வுடைய மெர்சி, அல்லாஹ்வுடைய இரக்கம் இருக்கின்ற வரைக்கும் தான் வாழ்வோம் என்று சொல்லுது. இந்த அளவுக்கு குழந்தைகள்லாம் வந்து நமக்கு பெரிய ஃபியூச்சர்லாம் கிடையாது, நம்ம ரொம்ப நாள் வாழ மாட்டோம்னு நினைக்கக்கூடிய ஒரு நிலைக்கு வந்துருக்கு. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நிஜாம் மரோடின்னு சொல்லக்கூடிய ஒரு பிரிட்டிஷ் டாக்டர் சொன்ன தகவல், ட்ரோன்ஸ்லாம் தாழ்ந்து பறந்து வந்து குழந்தைகளை பொறுக்கி செல்கின்றன என்பது. இப்படி ஈனத்தனமான ஒரு செய்தியை செய்து செயலை செய்து கொண்டிருக்கின்றார். நேற்று எல்லா நாடுகளும் இவர்களுக்கு விழுந்து விழுந்து சப்போர்ட் பண்ணக்கூடிய ஜெர்மனி, பிரான்ஸு, யூகே போன்ற நாடுகளும் ஒரு விஷயத்தை பயங்கரமாக கண்டித்திருக்கின்றன. இஸ்ரேல் அங்கே இருக்கக்கூடிய மருத்துவ வசதிகளையும் மருத்துவமனைகளையும் திரும்ப திரும்ப குண்டு போட்டு கொண்டு இருப்பது. கமால் அத்வான் ஹாஸ்பிட்டல்னா ஒரு ஃபர்ஸ்ட் எய்டு கொடுக்கக்கூடிய ஹாஸ்பிட்டலு, இந்தோனேசியன் ஹாஸ்பிட்டலும் அப்படிதான். அதை திரும்ப திரும்ப போராளிகள் எப்படியோ அதை எதனாலும் ஒரு பகுதியாவது ஒரு ஃபர்ஸ்ட் எய்டு செய்கிற அளவு கொண்டு வந்துடுறாங்க, உடனே அதை குண்டு போட்டு அழிச்சிடறாங்க. அதனால் இப்போ இஸ்ரேலுக்கு இன்னொரு பேர் வச்சிருக்காங்க, இஸ்ரேல்ஸ் மெடிக்கல் டெரரிசம், அவர்களுடைய மருத்துவ தீவிரவாதம் என்று பெயர் வைத்து அழைக்க தொடங்கி இருக்கிறார்கள். இவ்வளவு கெடுபிடிகள். அதே மாதிரி வெஸ்ட் பேங்க், வெஸ்ட் பேங்கில் நேற்று ஜெனின்ல பெரிய தாக்குதல் ஒன்றை இஸ்ரேலிய இராணுவம் ஏற்பாடு செய்திருக்கிறது. அதை ஒரு ஆம்புஷ்ன்னு சொல்லக்கூடிய திடீர் தாக்குதல் வழியாக முறியடித்திருக்கிறார்கள். அடுத்தது அல் நஃபாங்கிற இடத்துல சியோனிஸ்ட் ஆர்மி வெஹிக்கிளை தடுத்து உள்ள இருந்த அவ்வளோவரையும் அழித்திருக்கிறார்கள். இதெல்லாம் எப்படி நடக்குன்னு தெரியாமல் ஓடி போய் பன்னெண்டாயிரம் இது வரைக்கும் கைது செய்தவர்கள் பன்னெண்டாயிரத்தி நூறு பேர். அதில் எண்ணூறு பேர் குழந்தைகள், குழந்தைகளையும் கைது செய்கிறான். நானூற்றி நாற்பது பெண்கள் கைது செய்திருக்கிறான். இருந்தாலும் அந்த மக்கள் விடுவதில்லை, துரத்தி துரத்தி அடிக்கிறார்கள். அதே மாதிரி ஜெருசலத்தில் நேற்று பயங்கர கெடுபிடி, முந்தா நாள் பெத்லகேம்லேயே கெடுபிடி. ஆனால் போராளிகள் உடலை திருப்பி தாக்கி இருக்கிறார்கள். இந்த கபலீகரங்களுக்கு இடையில ஒரு மூணு வெள்ளிக்கிழமையாக ஜும்மா தொழுதவங்க நாற்பதாயிரம் தான். ஆனால் நேற்று ஜும்மா தொழுதவங்க ஐம்பதாயிரம் என்று இஸ்லாமிக் என்டோமெண்ட் டிபார்ட்மெண்ட்டை அறிவிச்சிருக்கிறது. நேற்று ஐம்பதாயிரம் பேர் தொழுதாங்க. ஃபஜ்ருக்கு முன்னாடி இருந்தே பைய நுழைஞ்சு நுழைஞ்சு பள்ளிவாசலுக்குள்ளே வர ஆரம்பித்து விட்டார்கள். அவன் கூட்டத்தில் தொழுகை ஆரம்பிக்கிற நேரத்தில் உள்ளே புகுந்து இளைஞர்களை தூக்கிட்டு போகிறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணியிருக்கான். வெளி நிறைய இளைஞர்கள் கைதாக இருக்கிறார்கள், பலரை அடித்திருக்கிறான். அப்புறம் இக்காமத் சத்தம் கேட்டவுடன் அவர்கள் எங்கே இருந்தார்களோ அங்கே தொழுது இருக்கிறார்கள். இது அல்லாமல் பள்ளிக்கு உள்ளால், அல் அக்ஸா பள்ளிவாசலுக்குள்ளால் ஐம்பதாயிரம் பேர் ஜும்மா தொழுது இருக்கிறார்கள். இது அவங்க வந்து சைக்காலஜிக்கலாக கொஞ்சம் அக்ரெசிவாக இருக்கிறாங்க, கொஞ்சம் ஆக்கிரமிப்பு இதோட இருக்கிறாங்க, நம்ம பள்ளிவாசலை நம்ம விட்டு கொடுத்துடக்கூடாது என்ன இருக்கிறாங்கிறதை அதிகமாக காட்டுகிறது என்று பல நோக்கர்களும் குறிப்பிடுகிறார்கள். அடுத்தது இந்த போக்கில் இப்போ சிரியா வந்து நம்ம ஹிஸ்புல்லா வந்து சைலண்ட் ஆகிட்டுன்னு பார்த்தோம். ஆனால் நேற்றும் சில எட்டு வயலேஷன்ஸை, எட்டு போர் நிறுத்த நிபந்தனைகளை இஸ்ரேல் மீறி இருக்கு. அவங்க நேற்று திருப்பி தாக்கி இருக்காங்க. நேற்று எட்டு பேர் காயம்பட்டு இருக்கிறார்கள். இஸ்ரேலு ஒரே நாளில் எட்டு வயலேஷன்ஸ், நேற்று ஒரு ஒரே நாளில் எட்டு முறை போர் நிறுத்த விதிகளை மீறி இருக்கிறது. பெய்ரூத்தையும் தாக்கியிருக்கான். இதுவரைக்கும் சதன் லாப் லெபனான் சொல்லக்கூடிய தெற்கு லெபனானின் சில பகுதிகளைத்தான் தாக்கி கொண்டிருந்தான். இப்பொழுது பெய்ரூத்தையும் தாக்கியிருக்கான். அப்போ அதில் இருபத்தொம்பது பேர் இது வரைக்கும் இந்த போர் நிறுத்தத்துக்கு பிறகு இருபத்தொம்பது பேர் ஷஹீதாக இருக்காங்க. முப்பத்து ஒரு பேர் காயம்பட்டு இருக்கிறார்கள். ஐக்கிய நாடுகள் சபை, பா அங்கே வந்த குழு, UNIFIL, United Nations Interim Force for Lebanon, இதெல்லாம் அந்த பீஸ் கீப்பிங் ஃபோர்ஸ் அமைதியை காக்க வந்த யாரும் இதையெல்லாம் தடுத்ததாக தெரியவில்லை. ஹிஸ்புல்லா நேற்று தாக்குனில நாற்பது இஸ்ரேலிய இராணுவத்தினர் அழிந்திருக்கிறார்கள். ஆனால் கியாமில் இருந்து ஓடி போயிட்டான். இனி அவன் முடிஞ்ச வரைக்கும் அந்த ஒரு கிராமத்தை கையில் வச்சுக்கலாம். அந்த பஃபர் சோன் அவன் நினைச்சதை நடத்தணும். பஃபர் சோனை கிரியேட் பண்ணிடலாம். வயலேஷன் இல்லை, நம்ம வந்து அறுபது நாள் இருக்கிற அனுமதியை அமெரிக்கா நமக்கு போட்டு பெற்று தந்திருக்கிறது. அதை பயன்படுத்தி அங்கே ஒரு கிராமத்தையாக பிடிக்கிறோன்னு பார்த்தான். கடைசியில் முடியல, வந்துட்டான். இப்போ அங்கே தோற்று வந்தது என்னன்னா, அந்த போல்ஸ் எல்லாம் இப்போ காசாவுக்கு அல்ல சிரியாவுக்கும் அனுப்புவான். அடுத்து சிரியாவில் இவன் எந்த அளவுக்கு படுகொலைகளை செய்கிறான்னா, நேற்று மொசாதோட அறிக்கை விட்டுருக்கு, காசால நீங்கள் வந்து செய்யக்கூடியவற்றை இஸ்ரேலிய இராணுவத்தினர் படம் எடுத்து அனுப்பாதீங்க, நீங்கள் படம் எடுத்து அனுப்புனா உலகத்தில் பல நிறுவனங்கள் உங்களை அப்படியே ஃபோட்டோ எடுத்து ப்ராசிக்யூஷனுக்கு கொடுத்துறான், ஐசிசி கோர்ட்டுக்கு, இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டுக்கு கொடுத்துறான். அதனால் நீங்கள் என்னைக்கா ஒரு நாள் தண்டிக்கப்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஏற்கனவே நிறைய பேர் பயந்து ஓடனா பிறகு திரும்ப நத்தியான இஸ்ரேலுக்கு வந்துருங்க, அங்கெல்லாம் உங்களை கைது செய்வாங்கன்னு சொன்னால், இந்த படுகொலைகளை செய்பவர்களை ஒரு கூட்டம் உட்கார்ந்து அவ்வளவு கஷ்டத்துக்கு இடையும் போட்டோ எடுத்துக்கிட்டு இருக்கான், அவன் என்னென்ன செய்கிறாங்கிறத. அது வார் கிரிமினல் என்ன வரக்கூடிய அந்த சட்டத்துக்கு கீழே வருங்கிறதுனால அவங்கள உடனே உடனே ஐசியூவில் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி ஒரு கூட்டம் வேலை செய்துக்கிட்டு இருக்கு. அதனால இவர் என்ன பெருசாக நான் கிழிச்சிட்டேன்னு சொல்லலாம், இந்த போர் கொஞ்சம் தணிஞ்சு வரும்போது ஐசிசிக்கு ஐசிசியே நிறைய பேரை அரெஸ்ட் பண்ணும். அது நத்தியானுவே அரெஸ்ட் பண்ண சொல்லும், இஸ்ரேலில் இருக்கிறாங்க நீ அரெஸ்ட் பண்ணு. இஸ் நத்தியானு இஸ்ரேலுக்கு வெளியில் வந்தால் நிச்சயமாக கைது செய்யப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அதுக்குள்ளால அவன் கவர்மெண்ட்டு, அது லோயர் கோர்ட்டு தான் அவனுக்கு தண்டனை இப்போ அனௌன்ஸ் பண்ண போகுது. அது என்ன அனௌன்ஸ் பண்ணலை, அதே விடமாட்டான். அந்த லோயர் கோர்ட் அனௌன்ஸ் பண்ணால் அவன் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போவான், அதை இழுத்தடிப்பான். ஆனால் அந்த சுப்ரீம் கோர்ட்டும் உறுதியாக இருக்கு நீதியின் பக்கம், மற்ற சுப்ரீம் கோர்ட் நம்ம நாட்டு சுப்ரீம் கோர்ட் மாதிரி இல்லை. அடுத்தது சிரியா. சிரியா வந்து இப்போ ஒரு டாமினண்ட் கொள்கை விவாதத்துக்கு உட்பட்டு இருக்கிறது உலக அரங்கில். ஆனால் இஸ்ரேல் இதையெல்லாம் பயன்படுத்திட்டு என்ன செய்கிறான்னா, நேற்று சுவைதாங்கிற இடம், கலமானுங்கிற இடம், மைசாஃப் என்கிற இடம், லத்திகாங்கிற இடம், டார்டூட்ஸுங்கிற இடத்துல புதிய தாக்குதல்கள் நடத்தியிருக்கிறான். அதில் ரேடர் பேசஸ் அவங்க ஏற்கனவே தொண்ணூறு பர்சன்ட் அழிச்சிட்டாங்கிறாங்க, ரேடர் பேசஸை ஃபுல்லாக அழிச்சிட்டான். அடுத்தது வார் ஹவுசஸ், வார் ஹவுசஸ்ன்னு சொல்லக்கூடிய இது இந்த கோடவுன் மாதிரி உள்ளதுன்னு வைங்களேன், இந்த உணவு இந்த ஆயுத பொருட்கள்லாம் வைக்கக்கூடியதை ஃபுல்லாக அழிச்சிட்டான். அப்போ சிரியாவை ஆயுதங்கள் இல்லாமல் அது யாரையும் தாக்க முடியாத அளவுக்கு ஒன்றும் இல்லாமல் ஆக்கிட்டு இருக்கான் இந்த ஆட்சியை பயன்படுத்தி. அதுக்கு பிறகு ரிசர்ச் சென்டரை தாக்குறான். அது அதெல்லாம் திரும்ப கொண்டு வர்றதுக்கு பல ஜ தலைமுறை ஆகும், பில்லியன்ஸ் ஆஃப் டாலர்ஸ்லாம் ஆகும்னு சொல்கிறாங்க. இதில் ரொம்ப வருத்தமான விஷயம் என்னன்னா, இந்த சயின்டிஸ்டில் வீடு தேடி போய் கொண்டுட்டு வந்துடான். பல சயின்டிஸ்டுகள் நேத்தும் பல விஞ்ஞானிகள் நேத்தும் விஞ்ஞானிகளும் ஆராய்ச்சியாளர்களும் அறிவியலாளர்களும் நேத்தும் அவர்களுடைய வீட்டில் பிணமாக கிடந்திருக்கிறார்கள். இந்த மாதிரி ஒரு வேலையை செய்கிறான். இப்போ விண்டரு அவன் இஸ்ரேல் ஹெர்ஸ் வந்து ஒரு அறிக்கை விட்டுருக்கான். அதாவது இஸ்ரேலுடைய இராணுவ அமைச்சர், நீங்கள் இப்போ பஃபர் சோனை பலமாக பிடிச்சி விடுங்க, இந்த விண்டர் முடிஞ்ச உடனே நம்ம முழு கோலான் ஹைட்ஸையும் பிடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இராணுவத்துக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கான். இராணுவத்துக்கு கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷன் செய்தி ஆகுதுன்னா அவ்வளோ இலக்காரமாக தான் நாங்கள் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் நேற்று டமாஸ்கஸில் ஒரு பத்து லட்சம் பேர் கூடி ஆசாத் வெளியே போனது க்கு ஒரு ஊர்வலத்தை நடத்தி இருக்கிறார்கள். அந்த ஊர்வலத்தை அழை ஊர்வலத்துக்கு அழைப்பு விட்டது ஜூலானி. இவங்க அவ்வளோருமே இஸ்ரேலிய டேங்கியில் பார்த்து நடந்திருந்தால் இஸ்ரேல் வெளியில் போயிருக்கும்.
நேற்று எந்த அளவுக்கு டெல்லவி டெல்லவிவை சுற்றி தாக்குதல் நடந்திருக்குன்னா, அவன் அடித்த தாக்குதல் அடித்த வீசிய குண்டுகளில் உள்ள சில துண்டுகள் டெல்லவிவிலே வந்து கிடக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நல்ல காலம் அந்த பத்து லட்சம் பேரில் யாரும் காயம்பட்டதாக தெரியவில்லை. பார்லமெண்ட்டை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க இப்போ வந்திருக்கக்கூடிய புதிய ஆட்சி. அடுத்தது ஹோம்ஸுங்கிற இடத்துல கர்ஃப்யூ காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் ரெண்டு மூணு நாளாக நடக்குது. அதை லிஃப்ட் பண்ண மாதிரி தெரியல. இப்படி ஒரு விதமான கர்ஃப்யூ, அதாவது ஊரடங்கு சட்டம் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் விழாக்கள், இன்னொரு பக்கம் இஸ்ரேலுடைய ஆக்கிரமிப்பு, இன்னொரு பக்கம் இஸ்ரேல் வந்து சிரியாவுடைய கட்டுமானங்களை அழிப்பது இன்னும் நடந்துகிட்டு இருக்கனால இந்த இடைவெளிக்கு உள்ளால், அதாவது இந்த ஆசாதோடைய ஆட்சி விழுந்தது ஹஸ்டிஎஸ் ஹிஸ்புல் தஹர் ஹிஸ்பு தஹரீர் அல் ஷாம் கைப்பற்றிய நாளில் ரெண்டு நாளையில் பத்து லட்சம் பேர் அங்கே இருந்து சிரியாவை விட்டு வெளியேறி இருக்கிறார்கள். இப்போ இந்த ரிஃப்யூஜிஸ் ஆஃப் சிரியா வந்து ஒரு பெரியதாக, நம்ம பெரும்பான்மையினர் பக்கத்து நாடுகளில் தான் இருக்காங்க. லெபனான், ஜோர்டான், துருக்கி, துருக்கியில் தான் அதிகமாக இருக்காங்க, இதுதான் இருக்கிறாங்க. இனி நம்முடைய இஸ்ரேலுடைய அடுத்த திட்டங்களை பற்றி எழுதுகின்ற ஒரு யூரோப்பியன் ஜேர்னல் என்ன சொல்லுதுன்னா, இஸ்ரேலுடைய அடுத்த திட்டம் துருக்கியை கை வைப்பதுதான். ஏனென்று சொன்னால் எர்துகான முன்னாடியே அமெரிக்கா போன எலெக்ஷன்லேயே அமெரிக்கா டார்கெட் பண்ணிச்சு. நம்ம நாட்டில் டைம்ஸ் ஆஃப் இந்தியா கூட ஒரு கட்டுரை எழுதிச்சு, Erdogan is back, what next. Erdogan ஆட்சிக்கு வந்து விட்டார், அடுத்தது என்ன? ஏன்னா எதிர்கா எதிர் எர்துகானுடைய எதிர்கட்சிக்கு அமெரிக்கா நிறைய பணம் கொடுத்து இவர் வரக்கூடாது. இப்போ ஒரு அமெரிக்காவினுடைய கைப்பாகையாகவே மாறிவிட்டார் மாறிவிட்டார். ஆனால் அவங்க வந்து நாங்கள் துருக்கியை தான் கை வைப்போம்னு சொல்லியிருக்காங்க. எகிப்தினுடைய பார்டரில் எஸ்டிஎஃப்க்கு இவனுக்கும் சண்டை நடந்துட்டு இருக்கு. துருக்கியில் ஒரு பக்கம் இஸ்ரேல் இருக்கான், ஒரு பக்கம் ஊரடங்கு சட்டம் இருக்குது, ஊரடங்கு உத்தரவு இருக்குது, இன்னொரு பக்கம் எஸ்டிஎஃப்க்கும் இதுக்கும் சண்டை நடக்கு, இன்னொரு பக்கம் குர்திஸ் போர்சஸுக்கும் துருக்கிக்கும் சண்டை நடக்கு. இதுக்கிடையில் இவங்க எல்லாம் உட்கார்ந்து இஸ்ரேலுடைய வளர்ச்சியை பற்றியும் பேசிக்கொண்டு இருக்கிறார்கள். ஒரு அவலமான நிலை. ஐக்கிய நாடுகள் சபை சொல்லியிருக்கு பத்து லட்சம் பேர் இந்த மூணு நாளையில் வெளியில் வந்திருக்காங்க. அதாவது இந்த ஹெச்டிஎஸ் உள்ளே வந்த உடனே பத்து லட்சம் பேர் அதனால வரலை, ஆனால் ஏற்பட்டிருக்கக்கூடிய பதட்டமான சூழ்நிலை, பாதுகாப்பின்மை, வேலையின்மை, பட்டினி, பசி, இதனால் பத்து லட்சம் பேர் வெளியே வந்திருக்கிறார்கள் என்று சொல்லுகிறார்கள். மொத்தமே ரெண்டு கோடியே பத்து லட்சம் உள்ள ஒரு நாட்டில் எனக்கு தெரிஞ்சு எழுபது பர்சன்ட் மக்கள் அகதிகளாக நூற்றி பதிமூணு நாட்டில் இருக்காங்க. அப்படித்தான் சொல்லணும். ஒரு முப்பது பர்சன்ட் தான் அங்கே இருப்பாங்க போல தெரியுது. அதில் நேற்று ஒரு பத்து லட்சம் பேர் கூடியும் இருக்கான். ஆக இப்படி ஒரு புதிய சூழல், அதாவது நம்ம ஹிஸ்புல்லாவும் லெபனானும் கொஞ்சம் சைலண்ட் ஆன பிறகு சிரியா இப்போ தலைப்புச் செய்திகளை பிடிக்க ஆரம்பி இப்படியெல்லாம் நிலைமை மோசமாகி கொண்டிருந்தாலும் ஹவு ஹூத்திஸ் வந்து நேற்று மூணு தாக்குதலை இஸ்ரேல் மீது நடத்தி இருக்கிறார்கள். அது ஒன்று ஹைஃபாவில் போய் ஒரு இது ஹைஃபாவில் ஒரு பெரிய எக்ஸ்ப்ளோஷன் நடந்திருக்கு. அடுத்தது கிரத்ஸ்மாவை தாக்கி இருக்கிறார்கள். இன்னொன்று ஜஃபாங்கிற இஸ்ரேலுக்கு இப்போ டெல்லவிவுக்கு பக்கத்தில் உள்ள ஒரு இடத்தில் விழுந்திருக்கிறது. ஒரு முப்பது கட்டடங்களுக்கு உட்புள் அழிந்திருக்கிறது. இதை இஸ்ரேல் ஆகோ ஓஹோ பாருங்கள், அவர்கள் ஒரு பெரிய இனப்படுகொலையை தொடங்குகிறார்கள் அப்படின்னு கத்தியிருக்கிறது. நாங்கள் பாலஸ்தீனத்தில் போராடுகின்ற ஹமாஸ் போராளிகளுக்கும் இதர போராளிகளுக்கும் உறுதியாக துணை நிற்போம்னு சொல்லிட்டு வேற ஒரு அறிக்கையும் விட்டுருக்காங்க. என்னன்னா, சிரியாவில் இருக்கக்கூடிய ஹெச்டிஎஸ்ஐ வந்து இஸ்ரேலை சண்டையிடுவதற்கு தயாராக இருந்தால் நாங்கள் அவருடன் நின்று இஸ்ரேலை விரட்டுவதற்கு தயாராக இருக்கிறோம்னு வந்து ஒரு அறிக்கையும் விட்டிருக்கிறார்கள். ஈரானை பொறுத்த வரைக்கும் யுரேனியம் என்ரிச்மெண்ட், அதாவது அணு ஆயு ஆயுதத்தை பெறுவதற்கு பக்கத்தில் போய்விட்டோம், யாரும் இனி எங்களை தடுக்க முடியாது, நாங்கள் யாருக்கும் அடிமை அல்ல என்று அறிவித்திருக்கிறார்கள். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.